மாதா கோவில் திருவிழாவிற்கு தூய்மை பணியை மாநகராட்சி மேயர் ஜெகன் துவக்கி வைத்தார். உலக புகழ்பெற்ற பனிமய மாதா கோவில் கொடியேற்றம் வருகின்ற 26ஆம் தேதி நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து 10 நாட்கள் திருவிழாக்கள் நடைபெறும். திருவிழாவின் முக்கிய நாளான ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி 10ஆம் நாள் திருவிழா நடைபெறும். அன்றைய தினம் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். மேலும் மாதா கோவில் திருவிழாவை முன்னிட்டு தமிழகம் மட்டுமின்றி உலக நாடுகளில் உள்ள பல்வேறு நாட்டு பொதுமக்கள் கலந்து கொள்வார்கள். இதனை முன்னிட்டு மாநகராட்சி சார்பில் 12 நாட்கள் தூய்மை பணியில் ஈடுபட மாநகராட்சி நிர்வாகம் முடிவு செய்தது. அதன் அடிப்படையில் பனிமய மாதா ஆலயம் முன்பு மாநகராட்சி மேயர் ஜெகன் இன்று தூய்மை பணியை துவக்கி வைத்தார். இதில் ஈடுபடும் பணியாளர்கள் இன்று முதல் 12 நாட்கள் வரை மாதா கோவில் மற்றும் அதனை சுற்றியுள்ள அனைத்து பகுதிகளிலும் தேங்குகின்ற குப்பைகள், மணல் மேடுகள், கட்டிடக் கழிவுகள் உள்ளிட்டவைகளை உடனுக்குடன் அப்புறப்படுத்துவார்கள். இந்த பணியில் ஈடுபடுகின்ற தூய்மை பணியாளர்களுக்கு உணவுகளும் மாநகராட்சி சார்பில் வழங்கப்பட உள்ளது. இதில் 180 தூய்மை பணியாளர்கள், 44 குட்டி யானை வாகனங்கள், 3 டிராக்டர்கள், ஒரு JCB இயந்திரம், ஒரு டிப்பர் லாரி உள்ளிட்டவைகள் 12 நாட்களும் பணியில் ஈடுபடுகின்றனர். இந்த துவக்க நிகழ்ச்சியில் மாநகராட்சி ஆணையர் பானோத் இம்ரு கேந்திரால், மாநகராட்சி நகர்நல அலுவலர் டாக்டர் சரோஜா, மாதா கோவில் பங்கு தந்தை ஸ்டார்வின், துணை மேயர் ஜெனிட்டா, உதவி ஆணையர் வெங்கட்ராமன், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், மாநில மீனவர் அணி துணை செயலாளர் துறைமுகம் புளோரன்ஸ், மாநகர மீனவர் அணி அமைப்பாளர் டேனியல், மாமன்ற உறுப்பினர் ரிக்டா, பகுதி சபா உறுப்பினர் ஆர்த்தர் மச்சாது, மேயரின் நேர்முக உதவியாளர் ரமேஷ், ஆணையரின் நேர்முக உதவியாளர் துரைமணி, போல்பேட்டை திமுக பிரதிநிதி பிரபாகர், திமுக வட்ட செயலாளர் டென்சிங், முன்னாள் நகரமன்ற உறுப்பினரும் திமுக வட்ட செயலாளருமான ரவீந்திரன் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள், பணியாளர்கள், திமுகவினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.